Hey buddies, welcome back to T M Novels. நாம் டெய்லி ஒரு ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கான ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்பர் பீர்பாலின் அறிவு பானை. வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். வீரசிம்மன் ஒரு குறுநில மன்னர். சிற்றரசராக இருந்த அவர் அக்பருடைய ஆதிக்கத்தில் இருந்தார். முகலாய சாம்ராஜ்யத்திற்கு கப்பம் செலுத்தி அவர்களுடன் நட்புறவு ஏற்றி இருந்தார். தனது ராஜ்யத்தில் குடிமக்களின் நிம்மதியையே பெரிதாக மதித்த வீரசிம்மன் முகலாயர்களின் அடிமையாக இருந்ததை பொருட்படுத்தவில்லை. ஆனால் அவருடைய ராஜ்யத்தில் இருந்த சில இளைஞர்கள் மன்னர் தன்மானத்தை அடகு வைத்து விட்டதாக கருதினர். அந்த இளைஞர்கள் தயக்கமின்றி அவரை அணுகி அவருடைய கொள்கைக்கு தாங்கள் கண்டனத்தை தெரிவித்தனர். சுதந்திரம் தங்களுடைய பிறப்புரிமை என்றும் நாட்டின் அடிமை அமைதிக்காக முகலாயர்கள் அடிமைகளாக திகழ்வது அவமானம் என்றும் தங்கள் கருத்தை வெளிப்படுத்தினர். அதற்கு வீரசிம்மன், நானும் சுதந்திரத்தை விரும்புகிறேன். ஆனால் அதை பெறுவதற்காக இரத்த ஆறு ஓடுவதை நான் விரும்பவில்லை. முகலாயர்கள் மிக பலம் பொருந்தியவர்கள். அவர்களுடைய பல படைபலத்துக்கு முன் குறுநில மன்னனான என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்றார். அதற்கு அவர்கள், படைபலத்தை மட்டும் ஏன் ஒப்பிடுகிறீர்கள்? நம்முடைய அறிவினால் முகலாயர்களை வெற்றி கொள்ள முடியாதா என்றனர். நம்மிடம் அத்தகைய அறிஞர்கள் இருக்கிறார்களா என்றார் வீரசிம்மன். ஏன் இல்லாமல் என்றனர் இளைஞர்கள். ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், அக்பரின் சபையில் உள்ள அறிஞர்களைப் போல் வேறு எங்குமே காண முடியாது என்றார். அவருடைய அறிவு திறமையை சோதித்து பார்த்து விடலாமே என்று சவால் விட்டார் ஓர் இளைஞர். நான் ஒரு சோதனை சொல்கிறேன். நீங்கள் அக்பரிடம் அவருடைய தர்பாரிலிருந்து அறிவு நிரம்பிய ஓர் பானையை அனுப்பச் சொல்லி வேண்டுங்களேன் என்றான். அறிவு நிரம்பிய பானையா? அது ஏன்? தண்ணீரை பிடிப்பது போல் பானையில் அறிவை நிரப்ப முடியுமா என்று கேட்டார் மன்னர். அது இயலாது என்று நினைக்கிறீர்களா என்றான் அவன். ஆமாம், அது முடியாத ஒன்று என்றார் மன்னர். இயலாததை செய்து முடிப்பவன்தான் அறிவாளி. அக்பரின் தர்பாரில் உலகிலேயே சிறந்த அறிவாளிகள் உள்ளனர் என்று சொன்னீர்களே, அத்தகைய தலை சிறந்த அறிவாளிகள் நாங்கள் கேட்டதை செய்யட்டுமே என்று திமிராக கேட்டான் அவன். மன்னரும் வேறு வழியின்றி அதற்கு ஒப்புக்கொண்டார். சில நாட்கள் கழித்து வீரசிம்மன் நன்கு பேசவல்ல ஓர் தூதுனை கை நிறைய வெகுமதியுடன் அக்பரிடம் அனுப்பினார். வீரசிம்மனின் தூதன் அக்பரின் தர்பாரில் நுழைந்து அவரை வணங்கிவிட்டு தன் மன்னர் கொடுத்து அனுப்பியிருந்த வெகுமதிகளை அக்பரிடம் சமர்ப்பித்துவிட்டு மன்னரின் வாழ்த்துக்களை தெரிவித்தார். வீரசிம்மன் நல்லா இருக்கிறாரா என்று அக்பர் வினவினார். சக்கரவர்த்தியின் தயவு இருக்கும்போது எங்கள் மன்னரின் நலத்தை பற்றி கேட்க வேண்டுமா என்றான் தூதன் பணிவுடன். உங்கள் மன்னருக்கு என் வாழ்த்துக்களை தெரிவிப்பாயாக என்றார் அக்பர். மன்னரிடமிருந்து எனக்கு ஏதாவது செய்தி உண்டா என்று கேட்டார். பிரபு, உங்கள் தர்பாரில் பல அறிஞர்கள் நிறைந்திருக்கிறார்கள். ஆதலால் அரு அறிவு நிரம்பிய ஓர் பானையை தயவு செய்து நீங்கள் கொடுத்தருளும்படி எங்கள் மன்னர் வேண்டுகோள் விடுத்தார் என்றான் தூதன். அதை கேட்ட தர்பாரில் இருந்தவர்கள் வியப்படைந்தனர். அறிவை எப்படி பானையில் நிரப்ப முடியும்? ஆனால் அக்பர் அதை பற்றி தீவிரமாக சிந்திக்கவில்லை. தன் தர்பாரில் ஏராளமான அறிஞர்கள் இருக்கையில் இந்த விஷயத்தை அவர்களே கவனித்துக் கொள்வார்கள் என்று விட்டுவிட்டார். அதனால் அவர் வீரசிம்மன் விரும்பிய பொருள் ஒரு மாதத்திற்குள் அனுப்பப்படும் என்று தூதனிடம் சொன்னார். பிரபு, உங்கள் கருணைக்கு எல்லையே இல்லை. உங்களுடைய ஆதிக்கத்தில் இருப்பதை எண்ணி எங்கள் மன்னர் பெருமைப்படுகிறார் என்று தூதனும் சமார்த்தியமாக அக்பர் மனம் குளிரும்படி பேசிவிட்டு திரும்பிச் சென்றார். அவன் சென்ற பின் அக்பர் தன் தர்பாரில் இருந்த அறிஞர்களை நோக்க அவர்களில் ஒருவர், பிரபு, வீரசிம்மன் கேட்பதை கொடுக்க முடியவே முடியாது என்றார். முடியாதா என்று ஒன்றுமே கிடையாது, அதை கொடுத்தே ஆக வேண்டும் என்று அக்பர் கோபத்துடன் கூறியதும் அனைவரும் பயத்தினால் ஒன்றும் பேசாமல் இருந்து விட்டனர். பிரபு என்று மெதுவாக அழைத்தவாறு எழுந்த பீர்பால், எனக்கு ஒரு பதினைந்து நாள் அவகாசம் கொடுங்கள், இந்த சவாலை நான் சமாளிக்கிறேன் என்றார். நிச்சயமாக இதை வெற்றி கொள்ள முடியுமா என்று அக்பர் கேட்க, நான் எப்போதாவது சொல்லிவிட்டு செய்யாமல் இருந்திருக்கிறேனா என்று பீர்பால் திருப்பி கேட்டதும், நல்ல வேளை என்னுடைய தர்பாரில் நீ ஒருத்தனாவது அறிவாளியாக இருக்கிறாயே என்று பீர்பால் புகழ்ந்துவிட்டு மற்றவர்களை ஏளனத்துடன் பார்த்தார். அன்று மாலை வீடு திரும்பிய பீர்பால் தன் தோட்டத்தை நன்றாக பார்வையிட்டார். மற்ற காய்கறி செடிகளுடன் ஒரு பரங்கி கொடியையும் பார்த்தார். அதில் பல பூக்கள், பிஞ்சுகள், காய்கள் இருந்தன. உடனே வீட்டுக்குள் சென்று அவர் ஒரு காலி பானையை எடுத்து வந்தார். அதை தரையில் வைத்துவிட்டு பரங்கி கொடியின் பிஞ்சுடன் கூடிய ஒரு பகுதியை அந்த பானையினுள் நுழைத்து பரங்கி பிஞ்சு பானைக்குள் இருக்குமாறு செய்துவிட்டு கொடியின் நுனியை வெளிப்புறம் நோக்கி இழுத்து விட்டார். பார்ப்பதற்கு பரங்கி கொடி பானைக்குள் புகுந்து பிறகு வெளியே வந்தது போல் இருந்தது. சரியாகவும் இருக்கிறது என்று தனக்குள் சொல்லிக் கொண்டார். பீர்பால் தன் மனைவியிடமும் தோட்டக்காரனிடமும் அந்த பானையை பரங்கி கொடியையும் மிகவும் பத்திரமாக பார்த்து கொள்ள சொன்னார். தினமும் அவர் தோட்டத்திற்கு வந்து பானையினுள் இருந்த பரங்கி பிஞ்சை பார்வையிட்டு வந்தார். பத்து நாட்களில் பிஞ்சு காயாகி பெருத்தது.
அப்படியே விட்டு வைத்தால் காய் இன்னும் பெரிதாகி வளர்ந்து பானையை உடைத்துவிடும் என்ற நிலை வந்தபோது பீர்பால் பானைக்குள் சென்று வெளியே வந்த கொடியின் பாகங்களை கத்தியால் அறுத்து விட்டார். இப்பொழுது பானைக்குள் நன்றாக வளர்ந்த பரங்கிக்காய் மட்டும் இருந்தது. பானையின் வாயினை துணியால் இறுக கட்டி அடைத்து பீர்பால் பின்னர் அதை தர்பாருக்கு எடுத்துச் சென்றார். அக்பரிடம் பானையை அளித்த பீர்பால், பிரபு, இதுதான் மன்னர் வீரசிம்மன் விரும்பிய அறிவு பானை. இதை அவரிடம் அனுப்பி வையுங்கள் என்றார். அதை கண்ட அக்பர், என்ன பீர்பால் விளையாடுறியா? பானையில் எப்படி அறிவை நிரப்ப முடியும்? அதுக்குள் உண்மையில் என்ன இருக்கிறது என்று ஆர்வத்துடன் அக்பர் கேட்க, பிரபு, அறிவு பானைக்குள் அறிவுதான் இருக்கும். வீரசிம்மன் பானைக்குள் இருக்கும் அறிவை எடுத்து கொண்டு பானையை திருப்பி நமக்கு அனுப்பிவிட வேண்டும். அதை வெளியே எடுக்கும்போது அது நசுங்கக்கூடாது, பானையையும் உடையக்கூடாது. ஒரு கால் பானை உடைந்து போனால் வீரசிம்மன் பத்தாயிரம் பொற்காசுகள் அபராதம் செலுத்த வேண்டும். இவை அனைத்தையும் அவருக்கு தெரிவித்து விடுங்கள் என்றார் பீர்பால். என்ன, அபதாரம் பத்தாயிரம் பொற்காசுகளா என்று அக்பர் கேட்டார். அறிவின் விலை மிகவும் அதிகம் பிரபு என்றான் பீர்பால். அவர் அவ்வாறே பானையும் தூதன் மூலம் கொடுத்தனுப்பிய பின் ஆர்வத்துடன் அடக்க முடியாத அக்பர், பீர்பால், பானைக்குள் என்னதான் வைத்திருக்கிறாய் என்று எனக்கு கூறு என்று அவசரப்படுத்தினார். உடனே பீர்பால் தான் செய்ததை சொன்னார். பிரபு, வீரசிம்மன் தனது குறும்புத்தனமான கேள்விக்கு சரியாக மூக்குடைக்கப்படுவார். பானைக்குள் இருக்கும் பரங்கிக்காயை அவரால் பானையை உடைக்காமல் முழுதாக வெளியே எடுக்க முடியாது. பரங்கிக்காயை அறுத்து வெளியே எடுப்பது எடுப்பதும் கூடாது. அதனால் அவர் நம்மிடம் வசமாக சிக்கிக் கொண்டார். அட போக்கிரி என்று பீர்பால் முதுகில் செல்லமாக தட்டினார் அக்பர். பானையை பெற்ற வீரசிம்மன் பானையுள் ஒரு பெரிய பரங்கிக்காய் இருப்பதை பார்த்தார். கூடவே அந்த இரண்டு நிபந்தனைகளையும் கேட்டார். பரங்கிக்காயை அறுக்கவும் கூடாது, அதே சமயம் முழுதாகவும் வெளியே எடுக்க முயன்றால் பானை உடையும். உடனே அந்த அதிக பிரசங்கி இளைஞர்களை அழைத்த மன்னர் அறிவு பானையை அவர்களிடம் காட்டி விளக்க அவர்கள் முகத்தில் அசடு வழிந்தது. உங்கள் பேச்சை கேட்டு நானும் முட்டாளானேன். முன்னமே சொன்னேன், அக்பரின் சபையில் அறிஞர்கள் பஞ்சமில்லை என்று. என் பேச்சை நீங்கள் கேட்கவில்லை. அபராத தொகையை ஈடுகட்ட நீங்கள் காலம் முழுவதும் என்னிடம் சம்பளமின்றி உழைக்க வேண்டும் என்றார்.
தலைவலியை நொந்தபடி பீர்பால் கேட்ட அபராத தொகையை அனுப்பினார். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பட்டீஸ், நிறைய லைக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஷேர் ஆகும் நிறைய பேர்த்துக்கு.